ஸோ இன்னைக்கு நீங்க தமிழர்களோட அழிந்து வரக்கூடிய இந்த கும்மிப்பாட்டு கலையை வந்து வளர்த்துட்டு இருக்கீங்க.
தயவு செஞ்சு இந்த இடத்துல நான் சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு பெண் பிள்ளை பிறந்துருச்சுன்னா அந்த பிள்ளைக்கு வந்து ஒரு கல்வி அறிவை கொடுங்க.
ஸோ முன்னாடி காலகட்டங்களில் கிராமங்கள்ல அந்த கரகாட்டம், கும்மி பாட்டு இதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கே அவ்வளோ ஒரு ஆர்வமாகவும் இருக்கும்.
முக்கியமா வந்து சொல்லணும்னா ஒரு 1000 பேர் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம வந்து ஒரு பெரிய கெத்தா
ம். இந்த கும்மி பாட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்போ இருந்து உங்களுக்கு இந்த உங்க மனதுல தோணுச்சு?
நானே எழுதி நானே பாடியிருக்கேன்.
ஓகே, நம்ம தமிழ் மக்களுக்காக ஒரு 2 வரி மட்டும் பாடுனீங்கன்னா நல்லா இருக்கும்.
அந்த அரைக்கு நல்ல முகத்தழகி ஆல மரத்தூரா அவ அடி மரத்து வேறா ஆங்கார ரூபம் கொண்ட.
உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைய பொழுதுல நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அந்த காணொலியில் பார்த்தீங்க அப்படின்னா, madurai சிறப்பு, அதாவது இந்த கும்மிப்பாட்டு திருவிளக்கு பூஜை செய்யக்கூடிய madurai உமா மகேஸ்வரி அவர்களோட ஒரு நேர்காணல் தாங்க பார்க்க போகிறோம். வணக்கம்க்கா.
வணக்கம் தம்பி.
ஸோ madurai உமா மகேஸ்வரி அப்படின்னாலே அந்த நேம் வந்து இப்போ ஓரளவுக்கு ஃபேமஸாக இருக்குது. ஸோ உங்களை பற்றி ஒரு அறிமுகம் கொடுங்கக்கா.
madurai யில் வந்து ஒரு 4 வருடமாக, அதுக்கு முன்னாடி கும்மிப்பாட்டில் தான் இருந்தேன். ஆனால் இப்போ தான் கொஞ்சம் 4 வருஷமாக தெரிஞ்சிட்டு இருக்கேன்.
ஓகே.
இது தவிர வந்து திருவிளக்கு பூஜைகள் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். திருவிளக்கு பூஜைகள் தான் வந்து எனக்கு மனசுக்கு ஒரு திருப்தியும் ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்குது. கும்மி பாட்டு வந்து மற்றவங்கள சந்தோஷப்படுத்தி பார்க்கறதுக்காக போகக்கூடிய அந்த இது ரொம்ப அதுவும் சந்தோஷமாக தான் இருக்குது. நான் வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே கும்மி பாட்டில் வந்து கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருந்துச்சு. இப்போ 4 வருடமாக வந்து கும்மி பாட்டில் வந்து வெளியே தெரிஞ்சிட்டு இருக்கேன். ஆனால் வந்து திருவிளக்கு பூஜை பண்ணி கொடுக்குறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம், எனக்கு பிடிச்ச விஷயம். ஆனால் வந்து கும்மி பாட்டு வந்து மற்றவங்கள சந்தோஷப்படுத்தி பார்க்குறதுல அதை விட ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதனால தான் இந்த கும்மி பாட்டு துறை ரொம்ப பிடிக்குது.
உண்மையிலேயே வந்து தான் சந்தோஷத்தை காட்டிலும் மற்றவங்களும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது உண்மையிலே பெரிய மனசு தான்க்கா. ஸோ அதுக்கே அவங்கள வந்து பாராட்டணும். இந்த கும்மிப்பாட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்போ இருந்து உங்களுக்கு இந்த உங்க மனதில் தோணுச்சு?
கோவில் திருவிழாக்களில் வந்து கும்மிப்பாட்டு கலைஞர்கள் பாடும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ம்.
அந்த தவில், நாதஸ்வரம், அந்த உரிமை மேளங்கள் கேட்கும்போது எனக்கே ஒரு உற்சாகமாக இருக்கும்.
ம்.
அப்படி எங்கள் வீட்லேயும் முளைப்பாரி போட்டு வளர்த்து அந்த திருவிழாக்கள் நடத்துவாங்க.
ம்.
அதனால நான் அந்த கோவிலில் பாடும்பொழுது எனக்கு சின்ன வயசுலேருந்தே வந்துருச்சு.
ம். ஸோ இந்த கும்மிப்பாட்டு அப்படிங்கிறது, இந்த கலை, கும்மிப்பாட்டு கலை அப்படிங்கிறது வந்து இப்போ ஒரு அழிந்து வரக்கூடிய விஷயமா தான் பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா இப்போ இருக்க நவநாகரிக காலகட்டங்களில் எல்லாருமே வந்து இந்த மொபைல் ஃபோனில் அடிக்ட் ஆகிட்டோம். ஸோ முன்னாடி காலகட்டங்களில் கிராமங்களில் அந்த கரகாட்டம், கும்மி பாட்டு இதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கே அவ்வளோ ஒரு ஆர்வமாகவும் இருக்கும்.
ஆமாம்.
பட் ஆனால் இப்போ ஒரு அதிசயமான விஷயம், ஏன்னா எங்கேயாவது ரேராக நடக்குது. அப்படி இருக்கிறப்ப இது வந்து எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நீங்க சொல்றது உண்மையான ஒரு விஷயம். இப்போ வந்து நம்ம யூடியூப்பு சமூக வலைத்தளங்கள்ல பார்த்தோம்னா ஆபாசமான பெண்கள் ஆடக்கூடியதை தான் வந்து அதிக அளவுல பார்க்குறாங்க.
ம்.
இது வந்து ஆன்மீகம் அந்த மாதிரி எந்த மதமாக இருந்தாலும் சரி, ஒழுக்கத்தையும் நேர்மையும் கற்றுக் கொடுக்கறது தான் வந்து மதங்கள். அதை நோக்கி தான் நம்ம போகணும். அப்ப இந்து மதம் அதுல வந்து முக்கியமானது இந்த கும்மி பாட்டு. ஒரு 7 நாள் 14 15 நாட்கள் வந்து விரதம் இருந்து அந்த ஒழுக்கத்தோடையும் மன அமைதியோடையும் செய்யக்கூடிய அந்த திருவிழாக்கள்ல கும்மி பாட்டுன்றது வந்து எல்லா பெண்களும் சண்டை போட்டிருப்பாங்க அந்த தெருக்குள்ள. ஆனா அந்த ஒற்றுமையை வளர்ப்பதற்காக தான் இந்த கும்மி பாட்டு. ஊர் கூடி தேர் இழுத்தால் தான் வந்து சேரும் என்பது போல ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு திருவிழா நடத்தும் பொழுது அங்க ஊர் ஒற்றுமையும் அந்த மனித நேயமும் அதிக அளவுல வளரும்.
ம்.
ஆனா இப்ப அழிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னா அது வந்து சமூக வலைதளங்களாகத்தான் வந்து இந்த திருவிழாக்கள் இந்த மாதிரி கலைத்தொழில் அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுதான் உண்மை.
ம்.
நல்லதை மட்டும் பார்க்கணும் மக்கள். எங்களை போன்ற கலைஞர்களையும் மதிக்கணும், கலைகளையும் வளர்க்கணும். இப்ப உள்ள மக்கள், இளைஞர்கள் அத்தனை பேரும்.
இன்றைய காலகட்டங்களில் சினிமா துறையில தான் எல்லாரும் ஜொலிக்கணும், சினிமா ஃபீல்டில் தான் எல்லாரும் போகணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் நீங்கள் கொஞ்சம் சற்று வித்தியாசமாக வந்து இந்த கும்மிப்பாட்டு விஷயங்களில் வந்து ஆர்வமாக இருக்கிறீங்க. என்ன காரணம், என்ன காரணத்துக்காக நீங்கள் இதில் வந்து ஆர்வமாக இருக்கிறீங்க?
முக்கியமா வந்து சொல்லணும்னா ஒரு 1000 பேர் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம வந்து ஒரு பெரிய கெத்தா தைரியமா தன்னம்பிக்கையோடு ஒரு நடுவுல சபையில நிற்கும் பொழுது எனக்கு ஒரு பெருமையா இருக்குது.
ம். ஆ. ஓ.
சினிமாவை விட இந்த இடத்துல வந்து நம்ம நிற்கும் போது லைவ்ல பாடும்போது எந்த தவறும் பண்ண முடியாது. அப்போ வந்து தவறை பண்ணாம நம்ம ஒரு அழகான ஒரு திறமை இருந்தால் தான் அந்த சபை ஏற முடியும்ன்ற ஒரு பழமொழி இருக்கு.
ஆ.
அப்ப எனக்கான ஒரு தன்னம்பிக்கை வருது. அதுக்காண்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சினிமா வாய்ப்புகள் வந்தா நடிக்கலாம், ஆனா அதுக்கும் உண்டான அந்த திறமைகளை வளர்த்துட்டு தான் அதுக்குள்ள போகணும்.
ம். உண்மையிலே இதுவே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக தான் பார்க்கப்படுது. ஏன்னா ஒரு 1000 பேர் இருக்கக்கூடிய சபையில் தனியாக வந்து ஒரு ஒரு ஆண் நின்று பேசுறதுக்கே வந்து கூச்சப்படுவான். ஸோ ஒரு ஒரு பெண்ணாக நீங்கள் வந்து ஒரு 1000 பேர் இருக்கக்கூடிய சபையில் வந்து கெத்தா வீரமாக இந்த விஷயத்த வந்து பண்ணுறீங்க அப்படின்னா அதுவே வந்து பெருமைப்படக்கூடிய விஷயம். இன்னொன்று, நீங்கள் madurai யில் இருக்கிறது madurai க்கே வந்து ஒரு பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். அக்கா, உங்களோட கல்வி என்ன, அதுபோக இந்த துறைக்குன்னு தனியாக ஏதாவது ஸ்பெஷலாக ஏதாவது கோர்ஸ் எதுவும், அதாவது தனியாக வந்து ஏதாவது படிச்சுட்டு வந்திருக்கீங்களா? யார் வந்து உங்களுக்கு இதில் வந்து இம்ப்ரெஷனாக இருந்தாங்க, அதை பற்றி சில விஷயங்கள்.
நான் வந்து படித்தது வந்து 10ஆம் வகுப்பு தான்.
ஓ.
10ஆம் வகுப்பு முடிச்சதுமே எனக்கு திருமணம் ஆகிடுச்சு.
ஓ.
மேலே வந்து படிக்கணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசை இருந்துச்சு. தயவு செஞ்சு இந்த இடத்துல நான் சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு பெண் பிள்ளை பிறந்துருச்சுன்னா அந்த பிள்ளைக்கு வந்து ஒரு கல்வி அறிவை கொடுங்க. அப்படி இல்லை அந்த பிள்ளையால வந்து கல்யாணம் ஆகி வாழ முடியல அப்படின்னா ஒரு பொருளாதாரத்துல நிமிர்ந்து நிற்க வைங்க அந்த பெண் பிள்ளைய. இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இல்லை அவங்க கிட்ட இருக்கிற அந்த திறமை என்னன்னு பார்த்துட்டு அவங்கள அந்த பாதையில போக விடணும். எங்க கோவில்ல வந்து திருவிழா நடக்கும் பொழுது அம்மா பறவை முனியம்மா அம்மா அவர்கள் வந்து கும்மி பாட்டுக்கு பாட வந்திருந்தாங்க. அப்ப வந்து நான் அவங்க கூட சேர்ந்து பாடினேன். அந்த பாடும்போது அவங்க நீ நல்லா வருவ, உனக்கு அந்த திறமை இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அவங்க தான் என்னோட ரோல் மாடல், அவங்க தான் என்னோட குரு.
ஓ, உண்மையிலே பறவைமணி அம்மா அவர்கள் வந்து இந்த துறையிலேருந்து சினிமாவில் வந்து ரொம்ப சூப்பராக வந்து கலக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கள பற்றி நீங்கள் பேசுகிறது ஒரு இம்ப்ரெஷனான விஷயமா தான் நான் பார்க்குறேன். சினிமா துறையில் இருக்கிறவங்களே இன்றைக்கி வந்து ஆல்பம் சாங் இந்த மாதிரி போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்றைக்கி நீங்கள் தமிழர்களோட அழிந்து வரக்கூடிய இந்த கும்மிப்பாட்டு கலையை வந்து வளர்த்துட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஆல்பம் சாங் போடுற மாதிரி ஏதோ ஐடியா இருந்ததா? இல்லை நீங்கள் ஏதாவது ஆல்பம் சாங் போட்டிருக்கீங்களா? அப்படி இருந்தால் அதுலேருந்து ஏதாவது ஒரு 2 வரி பாட முடியுமா?
அதாவது வந்து இந்த ஆல்பம் சாங் வந்து நான் போட்டிருக்கேன்.
ஓகே.
ஆனால் அதில் நிறைய வந்து கவலைகள், கஷ்டங்கள்ல தான் நிறைய சந்தித்தேன்.
ஆ.
ஆனால் என்ன அப்படின்னா அதில் நிறைய கற்றுக்கிட்டேன். ஒரு 4-5 பாடல்கள் வந்து ஆல்பம் சாங் போட்டிருக்கேன். அதில் வந்து பெட்டியில் வந்தவளாம் ஆத்தா அப்படின்னு சொல்லிட்டு அக்கா தங்கச்சி 7 பேரும் எங்கேருந்து எப்படி வந்தாங்க அப்படின்றத பற்றி ஒரு பாட்டு நான் பாடி, நானே எழுதி நானே பாடியிருக்கேன்.
ஓகே, நம்ம தமிழ் மக்களுக்காக ஒரு 2 வரி மட்டும் பாடினீங்கன்னா நல்லாயிருக்கும்.
அந்த அருக்கு நல்ல முகத்தழகி ஆல மரத்தூரா அவ அடி மரத்து வேறா ஆங்கார ரூபம் கொண்ட பேச்சியவ பேரா தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன்னை தானே நன்னே நானே தானானே நானே நன்னே தானே நன்னே நானே. இந்த பாட்டு வந்து அந்த அக்கா தங்கச்சி 7 பேர் சம்பந்தமான பாட்டு.
ஓ
அதில் ரொம்ப எனக்கு பிடிச்சி எழுதின பாட்டு நானே.
ஓ, சூப்பர்க்கா. உண்மையிலே வந்து கல்வி அறிவு 10ஆம் வகுப்பு தான் படிச்சிருந்தீங்கன்னு சொன்னால் நம்பவே முடியாது. ஏன்னா இந்த கும்மிப்பாட்டு துறையில் PhD முடித்த அளவுக்கு உங்களோட அந்த அறிவு இருக்குது. அதே அளவு உங்களோட வாய்ஸும் வந்து அந்த அளவுக்கு கம்பீரமாகவும் இருக்குக்கா. மனிதனை பொறுத்த வரைக்கும் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஒன்று இருக்குது. ஸோ உங்களோட இறந்த காலத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு சொல்லி சொன்னீங்க, நிகழ்காலத்தில் எவ்வளோ ஜொலிக்கிறீங்கன்னு தெரியும். ஸோ உங்களோட எதிர்கால அப்டேட் என்னக்கா இந்த கலையை பொறுத்த வரைக்கும்?
அதாவது வந்து அழிந்து வரக்கூடிய இந்த கும்மி பாட்டு கலையை வந்து இப்போ எனக்கு அடுத்து வரக்கூடிய அந்த இளைய தலைமுறைக்கு வந்து கொண்டு போய் சேர்க்கணும். என்கிட்ட வந்து ஆர்வத்தோடு வரக்கூடிய எந்த பிள்ளையாக இருந்தாலும் சரி, எந்த பையனாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இந்த கும்மி பாட்டு கலையை வந்து நான் சொல்லி கொடுக்கணும். அதே போல் இந்த நான் வந்து இப்போ இந்த 4 வருடமாக வெளியே தெரிகிறதுக்கு நிறைய நண்பர்கள், தோழிகள் அத்தனை பேர் வந்து எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. அப்படி ஒத்துழைப்பு கொடுத்த அத்தனை பேர்களுக்கு வந்து எல்லாரையும் வெளியே சொல்ல முடியாது, அத்தனை பேருக்கு வந்து என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நேரத்தில் இந்த வாய்ப்பை எனக்கு என்னைய வந்து மதித்து அழைத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ஸோ உங்களோட டைமை எங்களுக்காக ஒதுக்கி எங்களுக்கு அந்த ஸ்பெண்ட் பண்ண அந்த விஷயத்துக்காகவும் நாங்களும் வந்து தமிழ் மக்கள் சார்பாக உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.